முன்னொரு காலத்துல தமிழ்நாட்டின் வடகிழக்கு பகுதியை ஒரு மன்னன் ரொம்ப சீரும் சிறப்புமா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. மக்களும் இந்த மன்னன் மேல ரொம்ப பிரியமா இருந்தாங்க. ஆனா கொஞ்ச நாளாவே நாட்டுல நிலைமை சரியில்லாம எல்லாருமே ஒரு விதமான பயத்தோடையும் பதட்டத்தோடையும் இருந்தாங்க, மன்னர் உட்பட. அதுக்கு என்ன காரணம்? இந்த கதையை நம்ம வாழ்க்கையில எப்படி பொருத்தி பார்த்துக்க முடியும்? பார்க்கலாம் இந்த பதிவுல. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. இது ஒரு கிராமிய நாடோடி கதையை தழுவி எழுதப்பட்ட கதை. இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்த மன்னர் என்ன பண்றாரு, ஒரு நாள் தன் படை வீரர்களை கூப்பிட்டுட்டு வேட்டைக்கு கிளம்புறாரு. ஆனா அங்க அவரால் ஒரு மிருகத்தை கூட வேட்டையாட முடியல. வெறும் கையோட திரும்பி போக மனசில்லாத மன்னன் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிட்டே இருக்க பொழுதும் சாஞ்சிருச்சு. இதுக்கு மேல ரொம்ப தூரம் பயணம் பண்ணி அரண்மனைக்கு போக வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி காட்டிலேயே ஒரு கூடாரம் அமைச்சு எல்லாரும் அங்க ஓய்வெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே தூங்கிட்டு இருந்த மன்னர் திடீர்னு அலறி அடிச்சுட்டு எந்திரிக்கிறாரு. அவருடைய காதுல பயங்கரமான வலி. அப்பதான் அவங்க கூடாரம் அமைச்சிருந்த இடத்துக்கு பக்கத்துல பழமரங்கள் நிறைஞ்சிருக்கிற ஒரு சோலை இருக்கிறதையும் அதுல இருந்து சில வண்டுகள் பறந்து வெளியில வர்றதையும் கவனிக்கிறாரு. அப்போ அந்த வண்டுல ஏதோ ஒன்று தான் தன்னோட காதுக்குள்ள போயிடுச்சு அப்படிங்கிறத மன்னன் புரிஞ்சுக்கிறாரு. காதுக்குள்ள அந்த வண்டு போடுற சத்தம் மன்னனுக்கு அப்படியே தலையை கொடையிற மாதிரி இருந்தது. அங்கிருந்த வீரர்களும் ஏதேதோ செஞ்சு பார்க்கறாங்க. ஆனா ஒன்றும் வேலைக்காவல. மன்னரோ வலியில துடிக்கிறாரு. உடனே எல்லாரும் சேர்ந்து அவர் அவசர அவசரமா அரண்மனைக்கு கூட்டிட்டு போறாங்க. அரண்மனை மருத்துவர்களும் அந்த வண்டை வெளியில கொண்டு வர்றதுக்கு ஏதேதோ பச்சிலை மருந்துகள்லாம் அரைச்சு ஊத்துறாங்க. ஆனா வண்டும் வெளியில வந்த பாடில்ல, மன்னனுக்கு வலியும் குறைஞ்ச பாடில்ல. அந்த நாட்டில் இருக்கிற எல்லா மருத்துவர்கள் முயற்சி பண்ணியும் அரசருடைய வேதனையை போக்கவே முடியல. இப்படியே பல நாட்கள் கடந்துச்சு. அரசர் மண்டைக்குள்ள கேட்டுக்கிட்டு இருந்த அந்த சத்தம் அவருக்கு தீராத வலியையும் மன உளைச்சலையும் கொடுத்துச்சு. அவரால் எந்த ஒரு வேலையிலையும் கவனம் செலுத்த முடியல. அரசாங்க அலுவல்களை கவனிக்க முடியல. சரியா சாப்பிட முடியாம தூங்க முடியாம ஒரு கட்டத்துல படுத்த படுக்கை ஆயிட்டாரு. ராணியோ ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டாங்க. இனியும் மன்னனை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற எண்ணத்துக்கு மக்களும் வந்துட்டாங்க. என்னடா இது, ஒரு சாதாரண வண்டு உள்ள போனதுக்கு மக்கள் என்ன இப்படி பயப்படுவாங்களா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா எல்லாருடைய கலக்கத்துக்கு பின்னாடியும் இன்னொரு முக்கியமான காரணம் இருந்தது. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு சில மாதங்கள் முன்னாடி பக்கத்து நாட்டு மன்னர் ஏதோ ஒரு வகையில இந்த நாட்டுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. அவருடைய நடவடிக்கையால மக்களும் அவதிப்பட ஆரம்பிச்சாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வரணுங்கிறதுக்காக அந்த பக்கத்து நாட்டு மன்னன் மேல போர் தொடுக்கலான்னு முடிவு பண்ணி அதுக்குண்டான ஏற்பாடுகளை பண்ண ஆரம்பிச்சாரு இந்த நாட்டு மன்னர்.
இப்படிப்பட்ட சமயத்துல தான் அந்த நாட்டின் அரசவையில் இருந்த ஒரு மந்திரி அரசவைக்கு ஒருத்தரை கூட்டிட்டு வந்தாரு. அவர் தன்னுடைய பெரியப்பானும் ஜோதிடத்துல வல்லமை பெற்ற அவர் பல நாடுகளுக்கு பயணம் பண்ணிட்டு இப்போ தன்னை பார்க்கறதுக்காக இங்க வந்திருக்கிறதாகவும் இவர் ஒரு விஷயத்தை கணிச்சு சொன்னா அது அப்படியே பலிக்கும்னு சொல்றாரு. அந்த ஜோதிடரை வரவேற்ற மன்னர் அவருக்கு உண்டான சகல மரியாதைகளையும் கொடுத்து அவரை உட்கார வைக்கிறாரு. மன்னர் போருக்கு போறதுக்கு இப்போ ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கனால அதை பத்தி இந்த ஜோதிடர்கிட்ட கேட்கலாம், அந்த போர்ல வெற்றி யார் பக்கம் அப்படின்ட்டு விசாரிக்கிறாரு அந்த மந்திரி. கட்டங்களை எல்லாம் கணிச்சு பார்த்த ஜோதிடர், மன்னருக்கு இப்போ நேரம் சரியில்லாததால போருக்கு போனா மட்டும் இல்லை, எங்கேயும் போகாம அவர் தன்னாட்டிலே இருந்தா கூட அவருக்கு எந்த நேரத்திலையும் பாதிப்பு ஏற்படலாம், அது அவருடைய உயிருக்கு கூட ஆபத்தா முடியலான்னு சொல்றாரு. இந்த செய்தி மக்கள் மத்தியிலையும் ரொம்ப வேகமா பரவிடுது. இதை பத்தின சிந்தனைகள்லயே மன்னன் இருக்கும்போது தான் அவருக்கு ஒரு மாறுதலா இருக்கட்டும்னு சொல்லி வேட்டைக்கு போனாரு. அங்க போயும் அவரால் ஒழுங்கா வேட்டையாட முடியல. போன இடத்துல இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கவும் அந்த ஜோதிடர் சொன்ன வாக்கு பளிச்சிடுச்சுன்னு எல்லாரும் நம்பினாங்க. மன்னருக்கு ஏதாவது ஆயிட்டா அந்த நாட்டின் பிடி ரொம்ப சுலபமா பக்கத்து நாட்டு மன்னருக்கு போயிரும் அப்படின்ட்டு எல்லாருமே பயப்பட்டாங்க. இந்த மாதிரி சமயத்துல தான் ஒரு நாள் தொலைதூர தேசத்துல ஒரு முனிவர் இருக்கிறதாகவும் அவருக்கு மருத்துவமும் நல்லா தெரியும்னும் எப்பேற்பட்ட நோயையும் அவர் குணப்படுத்துவார்னும் கேள்விப்பட்ட ராணி அந்த முனிவரை வரவழைக்கிறாங்க. மன்னருடைய காதுகளை பரிசோதிச்சு பார்த்த முனிவர் ராணியை கூப்பிட்டு, அரசரை குணப்படுத்த ஒரு கடினமான வைத்திய முறையை பயன்படுத்தணும். மன்னர் காதுக்குள்ள போன வண்டு எந்த வகைன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை வச்சு தான் அவருக்கு எந்த மூலிகையில மருந்து கொடுக்கணும்னு முடிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. இது வரைக்கும் பார்த்த மருத்துவர்கள் யாரும் சொல்லாத ஒரு புது விஷயத்தை இவர் சொன்னதுனால தனக்கு கண்டிப்பா குணமாக வாய்ப்பு இருக்குன்னு அரசரும் ராணியும் நம்புனாங்க. அந்த முனிவர் சொன்ன மாதிரியே சில காவல்காரங்களுடைய உதவியோட மன்னர் கூடாரம் அமைச்சிருந்த இடத்துக்கு போய் அங்க இருந்த வண்டுகளை பார்க்கறாரு இந்த முனிவர். அப்புறமா அதுக்கேற்ற மூலிகைகளை சேகரிச்சுட்டு வந்து மருந்தை தயார் பண்றாரு. அப்புறம் ஒரு பெரிய யாக குண்டம் வளர்த்து ஏதேதோ மந்திரங்கள் எல்லாம் சொல்லி அந்த மருந்தை மன்னருடைய காதுக்குள்ள ஊத்துறாரு. அடுத்த நாள் காலையில கண்டிப்பா அந்த வண்டு வெளியில வந்துடும்னு சொல்றாரு. அடுத்த நாள் விடியலை எதிர்பார்த்து மன்னரும் ரொம்ப நம்பிக்கையோட தூங்க போனாரு. அவர் சொன்ன மாதிரியே அடுத்த நாள் மன்னருடைய படுக்கையில ஒரு வண்டு கிடந்தது. சரியா ஒரே நாள்ல மன்னருடைய காது வலி சரியாகி பழைய பலத்தோட மீண்டு வந்தாரு மன்னர். இதை கேள்விப்பட்ட அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே அந்த முனிவரை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. மன்னரும் அந்த முனிவருக்கு பல பரிசு பொருட்கள் கொடுத்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்த சமயத்துல தான் ஒரு காவலாளி அவசர அவசரமா ஓடி வந்து எதிரி நாட்டு மன்னன் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம படைகளை திரட்டிட்டு வர்றதா சொல்ல மன்னர் மறுபடியும் மனசுடைஞ்சு போறாரு. அந்த ஜோதிடர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் மறுபடியும் மண்டக்குள்ள ஓடுது.
அந்த போர் மூலமாக தனக்கு இன்னொரு ஆபத்து ஏற்பட போகுது அப்படின்னு புலம்புற மன்னர்கிட்ட அந்த முனிவர் அப்போதான் ஒரு உண்மையை சொல்கிறாரு. மன்னா, முதலாவதா இத்தனை நாள் உன் காதுக்குள்ள வண்டு புகுந்து உன்னை வாட்டுதுன்னு பயப்பட்டியே, அதுவே ஒரு பிரம்மதான். ஒருவேளை நீ சொன்ன மாதிரி வண்டு காதுக்குள்ள போயிருந்தாலுமே அது என்னைக்கோ காதுல இருந்து வெளியில வந்திருக்கும். இவ்வளவு நாள் அது உள்ள இருக்க வாய்ப்பே இல்லை. அது உன் காதுக்குள்ள போன போது உண்டான சத்தமும் வலியும் வண்டு இன்னும் காதுக்குள்ளேயே இருக்குதுங்கிற உன்னுடைய தேவையில்லாத பயத்தினால தான் உனக்கு அந்த வலி தொடர்ந்துட்டே இருந்தது. ஆனால் உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி பயப்படாதன்னு சொன்னால் நீ கேட்கவா போற? அதனால தான் உனக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி நான் நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது கட்டல்ல இருந்த வண்டு எப்படி வந்ததுன்னு மன்னர் கேட்க, அட அந்த வண்டை பிடிச்சிட்டு வர்றதுக்கு தான் அது என்ன வகைன்னு பார்க்கணுன்னு சொல்லி நான் அந்த காட்டுக்குள்ளேயே போனேன். உன் காவலர்களுக்கு தெரியாமல் ஒரு வண்டை எடுத்து என் சுருக்கு பையில முடிச்சுக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டதுக்கப்புறம் தான் உண்மையிலே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாரு மன்னர். தன்னுடைய பழைய தைரியத்தை வரவழைச்சிட்டு தன்னுடைய படைத்தளபதியை கூப்பிட்டு அந்த மன்னனுடைய பலம் பலவீனம் பற்றியும் அந்த படையின் அளவு திறம் பற்றியும் ஆழமாக விவாதிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வியூகத்தை அமைச்சு அந்த போரில் வெற்றியும் அடையிறாரு. அப்போது அந்த ஜோதிடர் சொன்னதெல்லாம் என்ன ஆச்சுன்னு யோசிக்கிறீங்களா? அவர் சொன்னது உண்மையா பொய்யானெல்லாம் தெரியாது. ஆனால் அவர் விதைச்ச எண்ணம் தான் அங்கே நடந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். அரசரை சுற்றி இருக்கவங்களும் மக்களும் திரும்ப திரும்ப எதிர்மறையாக பேச அரசருக்கு தான் செய்கிற எல்லா காரியங்கள்லையும் சந்தேகம் வர ஆரம்பிச்சுது. தனக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிற பயம் நாளுக்கு நாள் அதிகமாகி அவரை பலவீனமாக்குச்சு. தான் எப்படிப்பட்ட ஒரு மனிதராக இருந்தோம், இப்போ எந்த அளவுக்கு மாறி இருக்கிறோம் அப்படிங்கிற நினைவு கூட இல்லாத ஒரு ஆளாக மாத்துச்சு. நாம் எப்படிப்பட்டவங்க, நம்ம சிந்தனைகள் எப்படி இருக்குது, நாம் செய்கிற காரியங்கள் எப்படி இருக்குங்கிறது நாம் வாழக்கூடிய சூழ்நிலைகளை பொறுத்தும் நம்ம தொடர்பில் இருக்கிற மனிதர்களை பொறுத்துமே அமையும். யோசிச்சு பாருங்களேன், உங்கள் நெருங்கிய வட்டாரத்தில் இருக்கிற இல்லை நீங்கள் அடிக்கடி பேசக்கூடிய நபர்கள்கிட்ட நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் பேசுவீங்க? உங்கள் குறிக்கோளை பற்றி, முன்னேற்றத்தை பற்றி, ஆரோக்கியத்தை பற்றி, உறவுகள் சுமூகமாக இருக்கிறத பற்றி, இந்த மாதிரி நம்மளை மேம்படுத்தக்கூடிய பேச்சுவார்த்தையாக இருக்குமா? இல்லை அடுத்தவங்களை பற்றி பேசுறது, மற்றவங்க வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை பற்றின்னு உங்களை ஒரு குறுகிய மனப்பான்மைக்குள்ளேயே வச்சுக்கிற விஷயங்களை பற்றி தான் பேசுவீங்களா? ஏன்னா நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பேசுகிறீங்களோ அதுதான் உங்களுடைய சிந்தனைகளையும் வாழ்க்கை முறையையும் முடிவு பண்ணும். அதனால் உங்களுக்குள்ள எந்த மாதிரியான எண்ணங்கள் விதைக்கப்படுதுங்கிறதுல கவனமாக இருங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களால நாம் ரொம்ப சுலபமாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடுவோம்.
இப்படி நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறவங்க நம்மளை ஏமாற்ற கூட வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி ஒரு கதையாக கேட்கணுன்னா என் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். இது போன்ற மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.